ஹாய், இந்த வீடியோவில் குறில் நெடில் வேறுபாடு பார்க்கலாம். அளி கருணை அழித்தல், ஆளி செடி வகை, அவல் பள்ளம், ஆவல் ஆர்வம் விருப்பம், அலை கடலலை, ஆலை சாலை கரும்பாலை, அணை நீர்த்தேக்கம், ஆணை கட்டளை, அண்மை அருகில், ஆண்மை வீரம், அடி பாதம் தாக்கு, ஆடி மாதம் ஆடுதல், அறு அறுப்பு, ஆறு நதி எண், அல் இருள், ஆல் மரம், அழி அழித்தல், ஆழி கடல், அரி நெற்கதிர், ஆரி அருமை, அணி குழு அலகு, ஆணி இரும்பாணி, அசை அசைவு நேரசை, ஆசை விருப்பம், அடை உணவுப் பண்டம், எட்டிப்பிடி. ஆடை துணி, அங்கு சுட்டெழுத்து, ஆங்கு அவ்விடம், அப்பு சிறியோரை அழைக்கும் சொல், ஆப்பு கருவி, அட்டம் எட்டு, ஆட்டம் விளையாட்டு நடனம், அமை உண்டாக்கு, ஆமை நீர்வாழ் உயிரினம், அரை இடுப்பு பாதி, ஆரை ஒருவகை மரம், அளி கோலை, ஆழி கல், அவி வேகவை அடக்கு, ஆவி உயிர் நீராவி, அல் நெருக்கம் கூர்மை, ஆள் ஆளுதல் நபர், அரம் கருவி, ஆரம் அணிகலன் மாலை, இடு கொடு வை, ஈடு ஒப்பு கைமாறு தகுதி, இங்கு இவ்விடம், ஈங்கு சந்தனம். உடல் மேனி, ஊடல் கோபம், உதை காலால் உதை, ஊதை காற்று, உற்று ஆராய்ந்து, ஊற்று நீரூற்று, உமை பார்வதி, ஊமை பேச முடியாமை, உண் சாப்பிடு, ஊன் உணவு, உழை உழைப்பது மான், ஊளை பித்தம், எங்கு எங்கே எவ்விடம், ஏங்கு கவலைப்படு, இளைத்தல் வாடுதல், எரி எரிதல், ஏரி மேலே ஏரி, எரி தீயில் எரித்தல் எரிபொருள், ஏரி நீர்நிலை, எடு எடுப்பது. ஏடு நூல், எழு எழுந்திரு, ஏழு ஓர் எண், ஒடி முறி, ஓடி பயணம் செய்பவர், ஒட்டு இணை சேர், ஓட்டு வாக்கு, ஒட்டை சமானம், ஓட்டை துளை துவாரம், கதை சரிதம் கதையாடல். காதை காப்பிய உட்பிரிவு. கயம் நீர்நிலை. காயம் வடு. கடி மணம் பல்லால் கடிப்பது. காடி புளித்தண்ணீர் ஊறுகாய். கண் பார்வை உறுப்பு விழி. காண் பார்ப்பது காட்சி. கணி கணக்கீடு. காணி நில அளவு சொல். கட்டு இணைப்பது. காட்டு வெளிப்படுத்து. களை வித்தை நீக்கு. காலை பொழுது. களை அழகு குற்றம் களையெடுத்தல். காளை காளைமாடு இளைஞன். கலம் கப்பல். காலம் நேரம். கலன் பாத்திரம் அணிகலன். காலன் எமன். களம் இடம். காலம் எட்டிமரம் சூலம். கனம் பாரம். கானம் பாடல் காடு. கற்று கற்றல். காற்று வழி தென்றல். கட்சி குழு. காட்சி பார்ப்பது. கடை வணிகம் செய்யும் இடம். காடை ஒரு பறவை. கல் படி பாறை துகள். கால் ஓர் உறுப்பு. கரி யானை. காரி கருமை வள்ளல். கனல் நெருப்பு. கானல் பொய்த்தோற்றம். கனகம் பொன். கானகம் காடு. கரை கடற்கரை எல்லை. காரை ஆடை சுண்ணாம்புச் சாந்து. கடு விடம். காடு வனம். கடை இடம் எல்லை முடிவு. காடை பறவையினம். கஞ்சி நீராகாரம். காஞ்சி காஞ்சிபுரம் மலர் நிலையாமை. கட்டை விறகு. காட்டை திசை எல்லை. கதம் சினம். காதம் தொலையளவு. கத்தல் சத்தமிடுதல். காத்தல் பாதுகாத்தல். கந்தம் மணம். காந்தம் காந்தக்கல் அழகு. கவல் கவலை. காவல் பாதுகாப்பு. களி மகிழ்ச்சி. காளி பறவை கடவுள். கவி புலவர் கவிதை. காவி கல். கம்பு தானியம். காம்பு செடிகளின் தண்டு. கடன் கடமை பின்னர் தருவதாக வாங்கிய பொருள். காடன் மீன் வகை. கிண்டு கிளறு தூண்டு. கீண்டு பிளந்து. கிரி மலை. கீரி ஓர் உயிரினம். குற்றம் பிழை தீங்கு. கூற்றம் சாவு யமன். குடை கவிகை. கூடை கொள்கலன். குடம் பானை கொள்கலன். கூடம் கூடும் இடம்.